நம்ம திருமாவளவன் அண்ணன் அவராவே முன் வந்து ஒரு விசாரணை ஒன்று நடத்தியிருக்காரு. அந்த விசாரணையில பல திடுக்கிடும் உண்மைகளை கண்டுபிடிச்சிருக்காரு. கண்டுபிடிச்சதோடி மட்டும் இல்லாம இந்த சம்பவத்துல ஆர் எஸ் எஸ் பிஜேபியின் தலையீடு இருக்குது அப்படிங்கிறதையும் அவர் நடத்தின விசாரணையில உறுதி செய்யப்பட்டிருக்கு. இதனை தொடர்ந்து இதுல பிஜேபியும் ஆர் எஸ் எஸ் மட்டும்தான் சம்பந்தப்பட்டிருக்காங்களா அப்படின்னு தேடும் போது அவருக்கு ஒரு சில தனியார் தொலைக்காட்சிகள் மேலவும் சந்தேகங்கள் எழுந்திருக்கு. சோ இப்போ தமிழ்நாடு அரசு சட்ட நடவடிக்கை எடுக்கணும், என்னோட விசாரணையை வைத்து சம்பந்தப்பட்ட நபர்கள் மீது சட்ட விசாரணை நடத்த வேண்டும் அப்படின்னு ஒரு வேண்டுகோள் விடுத்திருக்காரு. சம்பவம் என்னன்னா, சில தினங்களுக்கு முன்பு உயர்நீதிமன்றத்தில் இருந்து திருமாவளவன் அவர்கள் வெளியே கிளம்பும் போது அவர் காரு ஒரு தனிநபரோட இருசக்கர வாகனத்துல ஸ்லைட்டா மோதிடுச்சு. அந்த சம்பவம் வீடியோல பக்காவா ரெக்கார்டட். அதனை தொடர்ந்து விடுதலை சிறுத்தை கட்சிகளை சார்ந்த சிறுத்தை குட்டிகள் சிலர் அந்த தனிநபரை தாக்குறதுக்கு பாஞ்சாங்க. அதுவும் வீடியோல ரெக்கார்டட். அவரோட வண்டிய நடு ரோட்ல தூக்கி வீசினாங்க. அதுவும் வீடியோல ரெக்கார்டட். தன்னை தாக்க வர்றாங்க அப்படிங்கிறத அந்த தனிநபர் எப்ப உணர்ந்தாரோ உடனடியாக அங்கிருந்து ஓட்டம் பிடிக்க ஆரம்பித்தார். அதுவும் ரெக்கார்டட். இப்படி இந்த சம்பவம் தொடக்கத்துல இருந்து முடிவு வரைக்கும் முழுமையாக செல்போன் வீடியோ மூலம் ரெக்கார்ட் செய்யப்பட்டுள்ளது. அப்படி ரெக்கார்ட் செய்யப்பட்ட ஒரு சம்பவத்தையே புதுசா ஒரு விசாரணை நடத்தி புது புது அதிசயங்களை கண்டுபிடிச்சிட்டு இருக்காரு திருமாவளவன். இந்த சம்பவத்தை மட்டும் யாரும் வீடியோல ரெக்கார்ட் பண்ணலன்னா இந்த கண்டுபிடிப்புகள் இத்தோடி நின்றுக்காது. மேலும் பல கண்டுபிடிப்புகளை கண்டுபிடிச்சிருப்பாரு. அவர் கண்டுபிடிச்சது என்ன தெரியுமா? அந்த சம்பவம் எதர்ச்சியாக நடந்தது கிடையாது. இருசக்கர வாகனத்துல வந்து திருமாவளவனோட கார் மோதிச்சுல, அது எதர்ச்சியாக நடந்தது கிடையாதான், திட்டமிட்டு நடத்தப்பட்டதான். சரி, யாரோட திட்டம் இதுல இருக்குது அப்படின்னா வழக்கம் போல ஆர் எஸ் எஸ் அண்ட் BJP. அண்ணன் திருமாவளவன் அவர்களுக்கு எந்த பிரச்சனை எங்க நடந்தாலும், ஏன் காசால நடக்கிற பிரச்சனைக்கு கூட பிஜேபியும் ஆர் எஸ் எஸ் தான் காரணம். அதே போல இப்போது நடத்த விசாரணையிலையும் பிஜேபி மேலையும் ஆர் எஸ் எஸ் மேலையும் பக்காவா குற்றம் கண்டுபிடிச்சிருக்காரு. குற்றம் கண்டுபிடிச்சதை அத்தோடி நிப்பாட்டல. இந்த விஷயத்தை பெரிதாக்கி செய்திகள்ல பெருசா கொண்டு போன ஒரு சில தனியார் ஊடகங்கள் மீதும் எனக்கு சந்தேகம் உள்ளது அப்படின்னு ஒரு கருத்தை தெரிவிச்சிருக்கிறாரு நம்ம திருமாவளவன். கருத்தை தெரிவிச்சுட்டு ஒதுங்கி போற நபரா நம்ம திருமாவளவன் கிடையவே கிடையாது. இதற்கு சட்ட நடவடிக்கை தேவை அப்படின்னு அவர் அழுத்தமா சொல்றாரு. சட்ட நடவடிக்கை தேவைன்னு தமிழ்நாடு அரசுக்கு என்ன கூறுறாரு தெரியுமா? இது குறித்து வழக்கு பதிவு செய்து தீவிரமாக விசாரித்திட வேண்டும், பின்னணியில் உள்ள சதியினை கண்டறிய வேண்டும். பின்னால ஒரு சதி இருக்குது, அந்த சதியில இவரு விசாரிச்சு எவ்வளவு கண்டுபிடிச்சிருக்காரோ அதை வச்சு கூடுதல் விசாரணை செஞ்சு தமிழ்நாடு அரசு மீதி உண்மைகளை கண்டுபிடிக்கணும் அப்படின்னு வேண்டுகோள் வச்சிருக்காரு. அண்ணனோட சட்ட போராட்டம் வெற்றி பெறணும்னு நாங்க வாழ்த்துறோம். வீடியோல முழுசா ரெக்கார்ட் பட்ட பண்ண சம்பவத்துக்கு இவ்வளவு அக்கப்போர்னா இந்த சம்பவம் மட்டும் வீடியோல ரெக்கார்ட் செய்யப்படவில்லை என்றால் என்னென்ன கூத்தெல்லாம் நடந்திருக்கும்னு என்னால கற்பனை கூட பண்ணி பார்க்க முடியல. இந்த சம்பவங்கள் குறித்து பார்க்கும்போது உங்களுக்கு என்ன தோணுது? திருமாவளவன் செயல்பாடு நியாயமானதா, இல்லைன்னா கொஞ்சம் கூட நியாயமே இல்லாம திருமாவளவன் அவர்கள் நடந்துக்கிறாரு அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்களா? அப்படிங்கிற உங்களோட கருத்தை மறக்காம கமெண்ட்ல தெரியப்படுத்துங்க. இந்த வீடியோ தமிழ்நாடு முழுக்க பரவியாகணும். திருமாவளவனின் கண்டுபிடிப்பு தமிழ்நாடு முழுக்க தெரிந்தே ஆக வேண்டிய ஒரு உண்மை. அதனால இந்த வீடியோவை உங்களுடைய நண்பர்கள் அனைவருக்கும் அனைத்து சமூக வலைதளங்கள் மூலமாகவும் ஷேர் பண்ணுங்க. Thank you.